கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் சின்ன ஆத்துக்குறிச்சி பகுதியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அப்பகுதியில் கடந்த ஒரு வார காலமாக குடிநீரின்றி தவித்து வந்துள்ளனர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் ஊராட்சி நிர்வாகத்திடம் முறையிட்டுள்ளனர். ஆனால் ஊராட்சி நிர்வாகம் கண்டு கொள்ளாததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் சாலையின் குறுக்கே மரக்கிளைகளை போட்டு காலி குடங்களுடன் விருதாச்சலம் ஜெயங்கொண்டம் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவலறிந்து வந்த கருவேப்பிலங்குறிச்சி போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்ததன் பேரில் போராட்டத்தை கைவிட்டு அனைவரும் கலைந்து சென்றனர். திருச்சி ரெட்டைவாய்க்கால் பகுதியில் உள்ள வாசன் நகரை சேர்ந்தவர் பாலகுமரன். இவர் பல்வேறு மாத இதழ் பத்திரிகை போலி அடையாள அட்டை வைத்துக் கொண்டு பல அரசு அதிகாரிகளை மிரட்டி பணம் பறித்து வந்துள்ளார். இந்நிலையில் மண்ணச்சநல்லூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பாலகுமரன் தான் ஒரு செய்தியாளர் என கூறி மாதம் மாதம் பணம் கேட்டு மிரட்டியுள்ளார். இதையடுத்து பத்திரப்பதிவு அலுவலர் கோகிலா ஊடக முகவரி அட்டையை கேட்டபோது பல்வேறு முகவரி அட்டைகளை காட்டியுள்ளார். இதில் சந்தேகமடைந்த கோகிலா மண்ணச்சநல்லூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் மண்ணச்சநல்லூர் போலீசார் பாலகுமரனை கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் பத்திரிகையாளர் என்ற பெயரில் பாலகுமரன் பல இடங்களில் மோசடி செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து பாலகுமரன் மீது மண்ணச்சநல்லூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை கொருக்குப்பேட்டை பகுதியைச் சேர்ந்தவர் தினேஷ். இவருக்கும் இதே பகுதியைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவருக்கும் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் கஞ்சா வாங்குவதில் தகராறு ஏற்பட்டு சிறைக்கு சென்றுள்ளனர். இதனால் இருவருக்கும் இடையே பகை இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் கொருக்குப்பேட்டை ஏகாம்பரம் தெருவில் உள்ள ஒரு மதுபான கடையில் தினேஷ் மது அருந்திக் கொண்டிருந்தபோது அங்கு பதுங்கியிருந்த சந்தோஷ் மற்றும் அவரது கூட்டாளிகள் இருவர் மறைத்து வைத்திருந்த கத்தியால் தினேஷை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இதனையடுத்து அருகில் இருந்தவர்கள் அவரை மீட்டு அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். மேலும் இதுகுறித்து கொருக்குப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவாரூர் மாவட்டம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் திடீரென இடிமின்னலுடன் கூடிய கனமழை கொட்டி தீர்த்தது. இந்த கனமழை காரணமாக மாவட்டத்தில் குளிர்ச்சியான சூழல் நிலவியதால் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் பத்திரப்பதிவு சார்பதிவாளர் அலுவலகத்தில் நிலம், வீடு, வீட்டுமனை பட்டா வாங்குபவர்கள் மற்றும் வில்லங்க சான்று, பத்திர நகல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கு வரும் பொதுமக்களிடம் சார்பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்சம் பெற்றுக்கொண்டு பணிகளை செய்வதாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு புகார் வந்தது. அதன் பேரில் ராணிப்பேட்டை மாவட்ட லஞ்ச ஒழிப்பு போலீசார் சார்பதிவாளர் அலுவலகத்தை பூட்டி திடீர் சோதனையில் ஈடுபட்டனர்.
அப்போது சார்பதிவாளர் வின்சென்ட் மற்றும் ஊழியர்களிடம் சோதனை நடத்தியதில் 1,19,830 ரூபாய் கைப்பற்றினர். மேலும் வின்சென்ட்டின் காரில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் தீவிர சோதனை நடத்தி கோப்புகளை கைப்பற்றினர். செங்கல்பட்டு மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த காட்டரம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் புஷ்பராஜ், ஜெயா தம்பதியினர். இவர்களுக்கு ஒரு குழந்தை உள்ள நிலையில் ஆவடியில் உள்ள ஜெயாவின் வீட்டிலிருந்து மனைவியை அழைத்துக் கொண்டு காட்டரம்பாக்கம் நோக்கி காரில் சென்று கொண்டிருந்தனர். அப்போது நஸ்ரத்பேட்டை அருகே சென்று கொண்டிருந்தபோது காரின் முன்பகுதியில் இருந்து புகை வந்ததை அடுத்து காரை சாலையின் ஓரமாக நிறுத்திவிட்டு 3 பேரும் காரில் இருந்து இறங்கியுள்ளனர். இந்நிலையில் சிறிது நேரத்தில் கார் திடீரென தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதுகுறித்து பூந்தமல்லி தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் தீயை தண்ணீரை ஊற்றி அணைத்தனர். இருப்பினும் கார் முற்றிலும் எரிந்து நாசமானது. மேலும் இவ்விபத்து குறித்து நஸ்ரத்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் காட்டெருமைகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் குன்னூர் அருகே உள்ள ஜிம்கானா பகுதி அருகே 2 காட்டெருமைகள் ஒன்றுடன் ஒன்று பிணைந்து சண்டையிட்டதால் கொம்புகள் சிக்கிக் கொண்டது. இந்நிலையில் சுமார் 1 மணி நேரம் சண்டையிட்ட காட்டெருமைகள் அருகே உள்ள வனப்பகுதிக்குள் சென்றது. சென்னை திருவொற்றியூர் அஞ்சுகம் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் சரித்திர பதிவேடு குற்றவாளியான ராசையா. இவர் ஆட்டோ ஓட்டுநர் முரளியிடம் மாமூல் கேட்டு மிரட்டி தாக்கியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஆட்டோ ஓட்டுநர் முரளி மற்றும் அவரது கூட்டாளிகள் 3 பேருடன் சேர்ந்து அஜாக்ஸ் பேருந்து நிலையம் அருகே ராசையாவை வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த திருவொற்றியூர் போலீசார் ராசையாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்து ஆட்டோ ஓட்டுநர் முரளி மற்றும் அவரது கூட்டாளிகள் 3 பேரை போலீசார் தேடி வருகின்றனர். சென்னை பன்னாட்டு விமான நிலையத்திற்கு வெளிநாட்டிலிருந்து வரும் விமானத்தில் பெருமளவு போதைப் பொருள் கடத்தப்பட்டு வருவதாக மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் விமான நிலையத்தில் கண்காணித்தபோது இந்தோனேஷியா நாட்டை சேர்ந்த இளைஞர் ஒருவர் சுற்றுலா விசாவில் வந்ததை கண்டுபிடித்தனர். இதனையடுத்து அந்த இளைஞரிடம் அதிகாரிகள் விசாரித்தபோது முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். இதனையடுத்து அவரது உடைமைகளை சோதனை செய்தபோது விலை உயர்ந்த 33 கோடி ரூபாய் மதிப்புள்ள 3 கிலோ 300 கிராம் கொக்கைன் போதைப் பொருள் இருந்தது தெரியவந்தது. மேலும் போதைப் பொருளை பறிமுதல் செய்த போலீசார் அந்த இளைஞரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று மாலை திடீரென மேகமூட்டங்கள் சூழ்ந்து இடி மின்னல் மற்றும் சூறைக்காற்றுடன் மழை பெய்தது. இதனால் கோவை, பெங்களூர் உள்ளிட்ட 9 விமானங்கள் சென்னையில் தரையிறங்க முடியாமல் வானில் வட்டமடித்து பறந்து கொண்டு தத்தளித்தன. இதனையடுத்து சுமார் 15 நிமிடங்கள் கழித்து விமானங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக தரையிறங்கின. இந்த 15 நிமிடங்கள் திடீர் மழை, சூறைக்காற்று, இடி மின்னல் காரணமாக சென்னை விமான நிலையத்தில் வருகை புறப்பாடு விமானங்கள் 19 விமானங்கள் தாமதமாகி பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகினர்.
மயிலாடுதுறை மாவட்டத்தில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான ஸ்ரீ குருஞான சம்பந்தர் அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி உள்ளது. இப்பள்ளியில் நிகழாண்டுக்கான மாணவர் சேர்க்கையில் 97 மாணவர்களை பள்ளியில் சேர்த்து ஒன்றியத்தில் முதலிடம் பிடித்துள்ளது. இதனையடுத்து பள்ளி கல்வித்துறை சார்பில் ஆதார் முகாம் நடைபெற்றது. பள்ளி தலைமை ஆசிரியர் வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமை வட்டார கல்வி அலுவலர்கள் சோமா அண்ணா, உமா ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் 30 பயணிகளை ஏற்றிக்கொண்டு வந்தவாசியில் இருந்து அரசு பேருந்து ஒன்று கிளாம்பாக்கம் நோக்கி வந்து கொண்டிருந்தது. அப்போது சிங்கப்பெருமாள் கோவில் அருகே வந்தபோது திடீரென முன்பக்க கண்ணாடி வெடித்து விபத்து ஏற்பட்டது. இவ்விபத்தின் பேருந்தின் முன்னால் அமர்ந்திருந்த 2 பயணிகள் சிறு காயங்களுடன் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதனையடுத்து பேருந்தில் பயணம் செய்த பயணிகளை மாற்று பேருந்து மூலம் சென்னைக்கு அனுப்பி வைத்தனர். இதுகுறித்து பயணிகள் கூறுகையில், பேருந்தின் ஜன்னல் கம்பிகள் கூட சரியில்லை எனவும் பயணம் செய்யும் போதே திடீரென இதுபோல் கண்ணாடி வெடித்து சிதறி விபத்து ஏற்படுகிறது எனவும் குற்றம் சாட்டினர். எனவே போக்குவரத்து துறை அதிகாரிகள் அனைத்து பேருந்துகளையும் முழுமையாக ஆய்வு செய்த பின்னரே மக்கள் பயன்பாட்டிற்கு அனுப்ப வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் கோட்டூர் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் ராதாகிருஷ்ணன், ராதா தம்பதியினர். இவர்களுக்கு 2 மகன்கள் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இந்நிலையில் இவர்களது 5 வயது மகன் ஹரி பிரசாந்த் தனது நண்பர்களுடன் கோவிலின் முன்பு விளையாடிக் கொண்டிருந்தபோது அவ்வழியாக வந்த கார் எதிர்பாராத விதமாக ஹரி பிரசாந்த் மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட சிறுவனை அங்கிருந்தவர்கள் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மத்தூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு சிறுவனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த மத்தூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விபத்தை ஏற்படுத்தி அதிவேகமாக சென்ற காரை ஊத்தங்கரையில் பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி மாவட்டம் கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் சுருளி அருவி அமைந்துள்ளது. இந்த அருவிக்கு நாள்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து குளித்துவிட்டு செல்வது வழக்கம். இந்நிலையில் ஒற்றை காட்டு யானை ஒன்று அருவியின் அருகே உலா வந்து தஞ்சம் அடைந்திருந்ததால் சுற்றுலா பயணிகள் அருவிக்கு சென்று குளிப்பதற்கு வனத்துறையினர் தடை விதித்திருந்தனர். இந்நிலையில் அருவியின் அருகே தஞ்சம் அடைந்திருந்த ஒற்றை காட்டு யானை அடர்ந்த வனப்பகுதிக்குள் இடம்பெயர்ந்ததால் சுருளி அருவியில் குளிப்பதற்கு வனத்துறையினர் சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி அளித்துள்ளனர். இதனால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் அருவியில் குளித்து நீராடி செல்கின்றனர். ஈரோடு மாவட்டம் KK நகர் ரயில்வே நுழைவாயிலில் திடீரென்று போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனை அறிந்த ஈரோடு காவல் நிலைய போலீசார் விரைந்து வந்து போக்குவரத்தை சரி செய்தனர். அப்போது திடீரென 4 சக்கர வாகனம் இருசக்கர வாகனத்தில் லேசாக மோதியதில் நிலை தடுமாறி பள்ளி குழந்தையும் குழந்தையின் தாயாரும் கீழே விழுந்தனர். இதனால் சிறிது காயம் ஏற்பட்ட நிலையில் அங்கு பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த தலைமை காவலர் ஜெகதீஸ்வரன் விரைந்து வந்து குழந்தையை தூக்கிக் கொண்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு காரில் அனுப்பி வைத்தார். இதனை கண்ட அப்பகுதி மக்கள் காவல்துறையினருக்கு பாராட்டு தெரிவித்தனர்.
இந்திய வானிலை மையம் தமிழக கடலோர பகுதியில் 55 கிலோமீட்டர் வரை சூறைக்காற்று வீசக்கூடும் எனவும் கடல் சீற்றம் அதிகமாக காணப்படும் என்றும் நேற்று அறிவித்தது. இந்நிலையில் ராமேஸ்வரம், தனுஷ்கோடி மற்றும் பாம்பன் கடற்பகுதியில் 55 கிலோமீட்டர் வரை காற்று வீசி கடல் சீற்றமும் அதிக அளவில் காணப்படுகிறது. இதனால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ளது. சென்னை பல்லாவரம் வேல்ஸ் பல்கலைக்கழகம் மற்றும் மலேசியாவில் உள்ள இந்தி பல்கலைக்கழகம் இணைந்து MBA படிப்பிற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது. அதன்படி ஒரு ஆண்டு சென்னை வேல்ஸ் பல்கலைக்கழகத்திலும் ஒரு ஆண்டு மலேசியா கோலாலம்பூரில் உள்ள இந்தி பல்கலைக்கழகத்திலும் MBA பட்டம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் வசிக்கும் இலங்கை அகதி முகாமில் உள்ள இலங்கை தமிழர்கள் 5 பேருக்கு இலவச கல்வி ஆணையை இலங்கை அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரன் மற்றும் வேல்ஸ் பல்கலைக்கழக வேந்தர் ஐசரி கணேஷ் ஆகியோர் வழங்கினர். இதேபோல் திருநங்கைகள் 6 பேருக்கு இலவச முதுகலை படிப்பிற்கான சேர்க்கை ஆணையை வேல்ஸ் பல்கலைக்கழக துணைத் தலைவர் பிரீதா கணேஷ் வழங்கினார்.
வேல்ஸ் பல்கலைக்கழகத்திற்கும் மலேசிய பல்கலைக்கழகத்துக்கும் இடையிலான மாணவர்களுடைய கல்வியை சர்வதேச தரத்துக்கு கொண்டு செல்லுகின்ற வேல்ஸ் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த சிந்தனை, அவருடைய அந்த சிந்தனை இன்று செயற்பாட்டு வடிவுக்கு வந்திருக்கிறது. அதுக்கு உருவம் வழங்கிய இந்த பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராகவும் பணிப்பாளராகவும் இருக்கின்ற எங்கள் அன்புக்குரிய ஐஸ்வரி கணேசன் அவர்களுக்கு நான் என்னுடைய ஆத்மார்த்தமான பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதோடு, அதுக்கு பக்கபலமாக இருக்கின்ற அவருடைய அன்பு மகள் பிரீத்தி கணேசன் அவர்களுக்கும் எனது நன்றி.
வாக்ஸ் குழுமத்தின் 17வது நிறுவனர் தின விழா சென்னை கோவிலம்பாக்கத்தில் உள்ள வாக்ஸ் விருட்சம் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் வாக்ஸ் குழுமத்தின் ஒரு அங்கமான வாக்ஸ் அறக்கட்டளையின் சார்பாக 400க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற மற்றும் கண் பார்வை இழந்த மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளுக்கு கல்வி பயில்வதற்கான ஊக்கத்தொகை வழங்கப்பட்டது. வாக்ஸ் குழுமத்தின் நிறுவனர் ஞானசுந்தரம் நினைவை போற்றும் வகையில் குழுமத்தின் தலைவர் ராவணன் ஞானசுந்தரம் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் வருமான வரித்துறையின் கூடுதல் இயக்குநர் செந்தில் வேலவன், IRS ஓய்வு பெற்ற IAS அதிகாரி சோலை ஐயர், சிப்காட் பொது மேலாளர் வீரபத்ரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு ஆதரவற்ற மற்றும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளுக்கு கல்விக்கான நிதியுதவிகளை வழங்கினர். தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்தை சர்வதேச அளவில் மேம்படுத்த 17 கோடியே 57 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் சுற்றுலா தலத்தில் அமைந்துள்ள சத்திரம், ராணிப்பேட்டை, ஊட்டமலை, எரிக்காடு, நாடார்கோட்டாய் உள்ளிட்ட பகுதிகளில் எந்தவொரு அடிப்படை வசதிகளும் இல்லாமல் மக்கள் தவித்து வருகின்றனர். குறிப்பாக சத்திரம் பகுதியில் சாக்கடை கால்வாய் மேல் மூடிகள் உடைந்துள்ளதால் அவ்வழியாக வாகனங்களில் செல்வோர் கீழே விழுந்து விபத்து ஏற்படுவதாகவும், சாக்கடை கால்வாயிலிருந்து வெளியேறும் கழிவுநீர் குடிநீரில் கலப்பதால் தொற்று நோய்கள் வருவதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே சாக்கடை கால்வாயை அகற்றி குழாய் மூலம் பாதாள சாக்கடை அமைத்து தங்களுக்கு புதிய சாலை அமைக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு எல்லாமே காமிச்சிருக்கோம், செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி ஃபுல்லாகவே சாக்கடை கலக்குது, எல்லாம் இது பண்ணிட்டு இருக்குது. குடிக்கிற தண்ணியில் சாக்கடை கலந்து வருது. அதனால் வந்து நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சுத்தம் இல்லை, சுகம் இது இல்லை. தலைவரை பஞ்சாயத்து தலைவரை கேட்டாலும் அவரும் எதுவும் செஞ்சு தர மாட்டேங்கிறாரு. நாங்கள் கலெக்டருக்கு மனு கொடுத்தோம், அவங்களும் எதுவும் செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க. டிஆர்ஓக்கு மனு கொடுத்தோம், அதுவும் எதுவும் இது ஆக மாட்டேங்குது. எத்தனை பேர்த்துக்கு நானும் மினிஸ்டருக்கும் மனு கொடுத்தோம், எம்எல்ஏவும் வந்து பார்த்துட்டு போனார், அது ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டு போனாங்க. இது வரைக்கும் யாரும் வந்து ரெடி பண்ணதில்லை. இது வரைக்கும் அவங்க பார்த்துட்டு இன்னும் எதுவும் செய்ய கூட மாட்டேங்கிறாங்க.
வாளுக்கு வேலி அம்பலத்தின் 223வது பிறந்த நாளையொட்டி மதுரை திருநகர் MP அலுவலகத்தில் அவரது புகைப்படத்திற்கு விருதுநகர் நாடாளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், விருதுநகர் தேர்தலில் வீடியோ கண்காணிப்புடன் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது என்றும், வாக்கு எண்ணிக்கை முடிவு பெற்ற பிறகு அடுத்த நாள் சென்னையில் அமர்ந்து பிரேமலதா விஜயகாந்த் பேசுவது சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கிறது என்றும் கூறினார்.
திருமதி பிரேமலதா அவர்களை பொறுத்த மட்டுமே முன்னுக்கு புறம்பாக பேசுறார். அதாவது என்ன என்றால், முதல்ல வேட்பாளராக இருக்கின்ற திரு விஜய் பிரபாகர் அவர்களும் அவருடைய ஏஜென்டாக இருந்த திரு ஏ.டி. ராஜேந்திர பாலாஜி அவர்களும் தேர்தல் எண்ணிக்கை நடந்த 4ஆம் தேதி 4 மணிக்கு நடக்கின்ற இடத்திற்கு வந்தார். 4 மணியை போல கவுண்டிங் சென்டருக்கு வந்தார். வாக்கு எண்ணிக்கை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது 13 சுற்றுகளுக்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருந்தது. அவர்கள் வந்து அமர்ந்திருக்கும் பொழுது 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22 சுற்றுகளுக்கான அறிவிப்புகளை அடுத்த 3 மணி நேரத்திலே கரெக்டாக அறிவித்தார். நான் அப்படிதான் இருந்தேன். அந்த மற்ற வேட்பாளர்கள் இருந்தாங்க. பாஜக கட்சி வேட்பாளர் தவிர மற்ற எல்லா வேட்பாளர்களும் இருந்தாங்க. தொடர்ந்து அவர்கள் எல்லாம் அந்த 8 அறிவிப்புகளை 8ல இருந்து 9 சுற்று அறிவிப்பையும் வேட்பாளரும் வேட்பாளருடைய ஏஜென்ட்டும் பார்த்து கொண்டிருந்தார். அது அப்பொழுது அவர்களை பொறுத்த மட்டுமே 4500 வாக்குகள் 600 வாக்குகளை பின்தங்கி கடைசி இவிஎம்னுடைய கடைசி சுற்று நிறைவு பெற்றதுனால அவருடைய வேட்பாளரும் திரு KT Rajendra Balaji அவர்களும் தோல்வியை ஏற்றுக்கொண்டு அந்த வாக்குச்சாவடி எண்ணும் மையத்திலிருந்து கிளம்பிவிட்டார்கள். அப்பொழுது வரை அவர்கள் எந்த ஒரு அறிவிப்பையோ அல்லது எந்த ஒரு கோரிக்கையோ எந்த ஒரு எதிர்ப்பையும் செய்யவில்லை. ஏனென்றால் இதெல்லாம் வீடியோகிராஃப்டா இருந்துச்சு. எல்லாருமே பார்த்துக்கிட்டு நாங்க யாரோ டேபிள்ல இருந்த எல்லாருமே அதை பார்க்கலாம், வீடியோகிராஃப் எவிடன்சஸ். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கழிச்சு போய் மெட்ராஸ்ல உட்காந்துட்டு அந்த அம்மா வந்து சின்ன பையனா இருந்ததுனால பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு இது எனக்கு எதுவும் புரியல. இது என்ன சின்ன பையன் கதை பேசுறதுக்கு இந்த வடிவேல் படமா அது? நம்மளை பொறுத்தவரை இது ஒரு பாராளுமன்ற தேர்தல், இது ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்தினுடைய தேர்தல். மக்கள் 10 லட்சம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த பல வேட்பாளர்கள் வந்திருக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டும் அனைவரும் சேர்ந்து எல்லா ஏஜென்ட்டுகளும் இருந்திருக்காங்க. எல்லா தொகுதிகள்லையும் 14 14 டேபிள்ல நடந்திருக்கு. 6 இடங்கள்ல நடந்திருக்கு. அது 6 ஹால்ல தனித்தனியா நடந்திருக்கு.
ஒவ்வொரு அறிவிப்பும் அறிவிச்சிருக்காரு கலெக்டர், எல்லாமே வீடியோகிராஃபியா. இப்படிப்பட்ட பொறுப்பில்லாமல் பேசுவது என்பது திருமதி பிரேமலதா அவர்களுக்கு கைவந்த கலை. பொறுப்பில்லாத தனத்தையும் பொறுப்பில்லாத பேச்சையும் அவர் தொடர்கிறார். தயவுசெய்து இப்படிப்பட்ட பேச்சு எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி அவர்கள் வழக்கு மன்றத்துக்கு செல்ல வேணும். வழக்கு மன்றத்தில் என்ன தீர்ப்பு சொல்கிறார்களோ அதை எப்படி நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களை பொறுத்தமட்டில் எந்த ஒரு பயமும் இல்லை. நாங்கள் விருதுநகர் தொகுதி மக்கள் அளித்த வாக்குகள் அடிப்படையில் வெற்றி பெற்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டேன். அதனால போய் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பணியை தொடங்கி இருக்கிறோம். அதனால எங்களை பொறுத்தவரையில் எந்த விதத்திலும் இதில் ஒரு கலக்கமும் இல்லை, பயமும் இல்லை. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இந்த தோல்வியை தேமுதிக ஒற்றுக்கொள்ள வேண்டும்.
தென்காசி மாவட்டம் பழைய குற்றால அருவியில் கடந்த மாதம் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி சிறுவன் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து பழைய குற்றால அருவியில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டது. குறிப்பாக வாகனங்கள் 1 கிலோமீட்டர் முன்னதாகவே நிறுத்தப்பட்டு சுற்றுலா பயணிகள் உள்ளே நடைபயணமாக அனுமதிப்பது உள்ளிட்ட கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் அப்பகுதியில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் பழைய குற்றாலம் அருவியை நம்பி தங்களது வாழ்வாதாரம் உள்ளதாகவும் உள்ளே வாகனங்கள் அனுமதிக்கப்படாத நிலையில் வயதானவர்கள், ஊனமுற்றவர்கள் மிகவும் சிரமமடைந்து வருகின்றனர் என்றும் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் சீசன் காலகட்டங்களில் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். எனவே சுற்றுலா பயணிகளின் சிரமத்தை போக்கும் வழியிலும் தங்களின் வாழ்வாதாரத்திற்கு வழிவகுக்கும் வகையிலும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த இலங்காக்குறிச்சியைச் சேர்ந்த நத்தர சாசாகிப் என்பவர் மத்திய பிரதேசத்தில் வேலை பார்த்து வருவதால் இவரது மனைவி சையத் அலி ஃபாத்திமா அவரது தாய், தந்தை மற்றும் தங்கையுடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த 6ஆம் தேதி வீட்டை பூட்டிவிட்டு குடும்பத்தினருடன் ஏர்வாடியில் உள்ள தர்காவிற்கு சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு வந்தபோது கதவுகள் உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் உள்ளே சென்று பார்த்தபோது 2 பீரோக்களும் உடைக்கப்பட்டு அதிலிருந்து 46 சவரன் நகை மற்றும் பணம் காணாமல் போனது தெரியவந்தது. இதுகுறித்து அவர்கள் அளித்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற வையம்பட்டி போலீசார் விசாரணை மேற்கொண்டு திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே ஒக்கரைப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள நூற்றாண்டுகள் பழமையான ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இப்பகுதியில் உள்ள 4 கிராமங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்நிலையில் கோடை விடுமுறையை பயன்படுத்தி சமூக விரோதிகள் சிலர் நாள்தோறும் இரவில் பள்ளி வளாகத்திற்குள் வந்து மது அருந்துவதோடு மது பாட்டில்களை வகுப்பறையில் உடைத்துவிட்டு செல்வதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. எனவே அரசு பள்ளியில் இரவு நேரத்தில் நடைபெறும் சமூக விரோத செயல்களை கட்டுப்படுத்த காவல்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாதுகாப்பை அதிகப்படுத்த வேண்டும் என்றும் மாணவர்களின் பெற்றோர் தரப்பிலும் ஆசிரியர் தரப்பிலும் பணிபுரியும் பணியாளர்கள் தரப்பிலும் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது.
சென்னை மதுரவாயல் காரம்பாக்கம் பகுதியில் கலைஞர் நூற்றாண்டு விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரம்பாக்கம் கணபதி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் பங்கேற்று மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இவருடன் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியனும் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியின் போது பேசிய அமைச்சர் துரைமுருகன் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நினைவுகளை பகிர்ந்தபோது கண் கலங்கினார். முன்னதாக பேசிய அமைச்சர் மா. சுப்பிரமணியன், இந்தியாவில் உள்ள 36 மாநிலங்களில் எந்தவொரு தேசிய கட்சியும் மாநில கட்சியும் பெற முடியாத வெற்றியை திமுக பெற்றிருப்பதாக கூறினார். திண்டுக்கல் மாவட்டம் ராஜலட்சுமி நகரை சேர்ந்தவர்கள் ரங்கேஷ் வசந்தி தம்பதியினர். இந்நிலையில் கணவன் மனைவி இருவரும் வீட்டில் உறங்கிக் கொண்டிருக்கும் போது வீட்டின் காம்பவுண்ட் சுவரை தாண்டி குதித்து பின்பக்கமாக வந்து அங்கிருந்த அறையின் ஜன்னல் கம்பியை உடைத்து உள்ளே சென்று பீரோவில் இருந்த 15 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 47 சவரன் தங்க நகைகளை மர்ம நபர்கள் திருடி சென்றனர். இதையடுத்து தூங்கி எழுந்து அறைக்கு சென்ற வசந்தி பீரோ திறந்து கிடப்பதைக் கண்டும் ஜன்னல் கம்பி உடைக்கப்பட்டிருப்பதைக் கண்டும் அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து ரங்கேஷ் திண்டுக்கல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து மர்ம நபர்களின் கைரேகைகளை பதிவு செய்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை திருவொற்றியூர் அஞ்சுகம் நகர் பகுதியைச் சேர்ந்த ராசையா என்பவர் ஆட்டோ ஓட்டுநர் முரளி என்பவரிடம் மாமூல் கேட்டு மிரட்டி தாக்கியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஆட்டோ ஓட்டுநர் முரளி தனது கூட்டாளிகள் 3 பேருடன் சேர்ந்து அஜாக்ஸ் பேருந்து நிலையம் அருகே ராசையாவை வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி சென்றனர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் ராசையாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து ஆட்டோ ஓட்டுநர் முரளி மற்றும் அவரது கூட்டாளிகளை தேடி வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி நகர பகுதியில் கால்நடை பராமரிப்புத் துறையின் சார்பில் கால்நடைகளுக்கு வீடு தேடி சென்று கோமாரி தடுப்பூசி போடும் நிகழ்வு அரசு கால்நடை மருத்துவர் வெற்றிவேல் தலைமையில் நடைபெற்றது. மேலும் கால்நடைகளுக்கு ஊசி போட்டவுடன் தொடர வேண்டிய மருத்துவம் குறித்தும் அடுத்து எப்பொழுது தடுப்பூசி போட வேண்டும் என்ற விளக்கத்தையும் மாடுகளின் உரிமையாளர்களுக்கு கால்நடை மருத்துவர் வெற்றிவேல் எடுத்துக் கூறினார். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அழகப்பா பொறியியல் கல்லூரி பின்புறம் உள்ள சாலையில் ஹவாலா பணம் ஒருவர் கொண்டு வருவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் போலீசார் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தபோது சாக்கோட்டை பகுதியில் நம்பர் பிளேட் இல்லாமல் நின்றிருந்த காரை சந்தேகத்தின் பேரில் விசாரணை நடத்தினர். அப்போது காரில் கத்தி மற்றும் கையுறைகள் இருப்பதைக் கண்டு விசாரித்தபோது சுதாரித்துக் கொண்ட 3 பேர் காரிலிருந்து தப்பி ஓடினர். மேலும் காரைக்குடி சுப்பிரமணியபுரத்தை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர் மட்டும் பிடிபட்டார். இதனையடுத்து அவரிடம் நடத்திய விசாரணையில் காரைக்குடி கீழத்தெருவை சேர்ந்த அழகேசன், முத்துராமலிங்க தேவர் நகரை சேர்ந்த விஜய் மற்றும் கோதண்டராமன் என்ற மூவர் தப்பி ஓடியது தெரியவந்தது. இதனையடுத்து தப்பி ஓடிய 3 பேரை பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டுள்ளது.